அபி ரூமில் இருக்காங்க. ராகவும் வராரு. வந்த உடனே என்ன அபி ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு அந்த முரளியை பற்றி தான் ரொம்ப யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அவன் எப்படிலாம் யோசிக்கிறான், ரொம்ப ரொம்ப கிரிமினலாக எல்லாமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம், அவன் எல்லாமே அப்படி தான் பண்ணுவான். ஏன்னா உன்னையே கல்யாணம் பண்ணணும்னு அவன் நினச்சான்ல, அவனுக்கு கெட்ட புத்திலாம் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை அவ்வளோ நகையை திருடிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எல்லாமே லாஸ் ஆச்சுன்னு சொல்கிறான், என்னால் தாங்கவே முடியல, பாவம் அஞ்சலி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்காத சரியா, அவன் கெட்டவன் எல்லாமே பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அவன் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள்ல வீட்டை விட்டு வெளியே போயிடுவான், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி நீ போ, நீ டென்ஷன் ஆகாத, நீ போய் படுப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அபி நீ சாப்பிட்டியா அப்படின்னு ராகவ் கேட்குறாரா. நான் சாப்பிட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இருங்க உங்களுக்கு நான் டேப்லெட் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டேப்லெட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராகவும் போட்டுக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே படுத்துகிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அபி என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, எதுக்காக இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த முரளி தான் அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. படுத்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அபி தூங்கிட்டாங்க. அப்படியே அபியே பார்க்குறாரு. பார்த்துட்டு பக்கத்தில் தலகாணி எல்லாமே நடுவில் வச்சுருக்காங்க அபி. அந்த தலகாணி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று அப்படியே எடுத்து கீழே போடுறாரு. போட்டுட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு. அபியே அப்படியே அப்படி தூங்கும்போது அப்படியே ரசிக்கிறாரு. அபி எவ்வளோ அழகாக இருக்க, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. ஆனால் வீட்டில் நடக்கிற பிரச்சனையில் உன் மேலே வச்ச காதலை கூட என்னால் சொல்லவே முடியல அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அப்படியே தூங்கிட்டாரு. அபியும் அப்படியே தூங்குறாங்க. தலகாணி இல்லாதனால அவர் மேலே அப்படியே கை போட்டுட்டு அப்படியே தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்க்குறாங்க. ஐயோ என்ன இப்படி படுத்துட்ருக்கோம்.